வணக்கம். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்தியன் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் காலாண்டு கணக்கு அறிக்கை வெளியிடப்பட்டது. இதுகுறித்து இந்தியன் வங்கியின் தலைமை இயக்குநர் வினோத்குமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: உலக அளவில் வணிகத்தில் ஈடுபட்டு வரும் இந்தியன் வங்கியின் மதிப்பு பதிமூன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் கோடியாக உள்ளதாகவும், இந்த ஆண்டு எங்களது பங்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்து இருப்பதாகவும், செயல்பாட்டு லாபம் டிசம்பர் இருபத்தி நான்கில் நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடியிலிருந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐந்தாயிரத்தி பத்தொன்பது கோடியாக உயர்ந்து ஆறு சதவீதமாக அதிகரித்து இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை இரண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருவாயாக இருந்தது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்று வரை இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடி லாபமாக வந்துள்ளது. முந்தைய காலாண்டை விட நான்கு சதவீதம் அளவிற்கு லாபமாக கிடைத்துள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். நிகர லாபம் நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவான எட்டாயிரத்தி அறுபத்தி மூன்று கோடி என்பதிலிருந்து நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடியாக உயர்ந்து முந்தைய ஆண்டை விட முப்பத்தி ஐந்து சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளது. இந்தியன் வங்கியின் பல்வேறு சேவைகளுக்கான கட்டணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை மூன்றாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி என்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு கோடியாக உயர்ந்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட ஏழு சதவீதம் அதிகம். எம்எஸ்எம்இ, விவசாயம் ஆகிய பிரிவுகளுக்கான கடன்கள் முந்தைய ஆண்டை விட பதினான்கு சதவிகிதம் மற்றும் பனிரெண்டு சதவிகிதம் என அதிகரித்து இருக்கின்றது. இந்தியன் வங்கியை பொறுத்தவரை நாடு முழுவதும் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொன்னூற்றி ஓரு கிளைகள் இருப்பதாகவும், அவற்றில் கிராமப்புறங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு கிளைகள் இருப்பதாகவும், சிறு நகரங்களில் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து கிளைகள் இருப்பதாகவும், நகர்ப்புறங்களில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு கிளைகள் இருப்பதாகவும், மெட்ரோ உள்ளிட்ட பெருநகரங்களில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு கிளைகள் இருப்பதாக, குறிப்பாக ஏடிஎம் மற்றும் ஐந்தாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டு இருப்பதாக அவர் கூறினார். யூபிஐ பயனர்கள் மற்றும் நெட் பேங்கிங் பயனர்கள் முறையே இருபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் எட்டு சதவீதம் அதிகரிப்பு முறையே இரண்டு புள்ளி பதினெட்டு கோடி மற்றும் ஒன்று புள்ளி பதினைந்து கோடியை எட்டியிருக்கின்றது. கிரெடிட் கார்டு பயனர்கள் இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து இருப்பதாகவும், அதன் மதிப்பு இரண்டு புள்ளி எழுபத்தி எட்டு லட்சமாக உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் மொத்த விற்பனை முனையங்களின் எண்ணிக்கை பதிமூன்று சதவீதம் அதிகரித்து மொத்தம் நூற்று இருபத்தி எட்டு லட்சம் உயர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
நிதியாண்டுகளில் செயல்பாட்டின் மீதான ஒப்பீடு. நிகர லாபம் நிதியாண்டு இருபத்தி நாலில் பதிவான எட்டாயிரத்தி அறுபத்தி மூணு கோடி என்பதில் இருந்து நிதியாண்டு இருபத்தி ஐந்தில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாய் கோடியாக முந்தைய ஆண்டை விட முப்பத்தி ஐந்து சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கிறது. செயல்பாட்டு லாபம் நிதியாண்டு இருபத்தி நாலில் பதிவான பதினாறாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய் கோடி என்பதிலிருந்து நிதியாண்டு இருபத்தி ஐந்தில் ரூபாய் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியாக பதிமூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது.
நிகர லாபம் முந்தைய ஆண்டை விட முப்பத்தி ஐந்து சதவீதம் உயர்வு. Net N P A year on year ரீதியில் இருபத்தி நாலு பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று பர்சன்ட் சதவிகிதமாக இருக்கிறது. மூலதன போதுமான நிலை விகிதம் நூற்றி ஐம்பது பேசிஸ் பாயிண்ட்ஸ் உயர்ந்து பதினேழு புள்ளி தொண்ணூற்றி நாலு சதவீதமாக பதிவாகி இருக்கிறது. சொத்துக்கள் மீதான லாப ஈட்டல் நிலை ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் இருபத்தி ஐந்து பேசிஸ் பாயிண்ட்ஸ் உயர்ந்து ஒன்று புள்ளி மூன்று இரண்டு சதவீதமாக பதிவாகி இருக்கிறது. ஒரு பங்கிற்கான வருவாய் ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் மார்ச் இருபத்தி ஐந்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்ந்து ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி எட்டாக இருக்கிறது இன்று.